வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடந்த கால ஊழல் மோசடி குற்றங்களை பாதுகாக்க கூட்டிணைந்த சஜித் நாமல் கடுமையாக விமர்சித்த அனுர. இஸ்ரேலில் ஈரான் நடத்திய தாக்குதல், இலங்கையர்கள் பாதிப்பு. அரசு திட்டமிடுவதை போன்று என்னை ஒருபோதும் கைது செய்ய முடியாது, உதய கம்மன்பில சூளுரை. சர்வாதிகாரமாக செயல்படும் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை, எதிர்க்கட்சி எச்சரிக்கை. அத்தியாவசிய மருந்துகள் பற்றாக்குறை, அரசாங்கம் அவசரமாக தலையிட வேண்டும், சஜித் வலியுறுத்து. பல போலீஸ் பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம். முப்படை வீரர்களுடன் போட்டியிட்டு யாழ் யுவதி தேசிய ரீதியாக சாதனை. கடற்படை வசமுள்ள காணிகள் மீண்டும் மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும், செல்வம் எம்பி விடுத்த எச்சரிக்கை. மனைவியை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பியோடிய கணவன், இலங்கையில் கோர சம்பவம். உலங்கு வானூர்தி விபத்து, சிறுவன் உட்பட ஏழு பேர் பலி.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகளை எந்த வகையிலும் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தற்போது நிறுவப்பட்டுள்ளது. அத்துடன் முதல் முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. முற்போக்கான அரசியல் முயற்சிகளுக்கு மத்தியில் ஏனைய விரோத குழுக்கள் தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபடலாம் என்றாலும் அவர்களின் ஒற்றுமை தேசிய நலனிலிருந்து அல்ல, மாறாக அவர்களின் சொந்த ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை மறைக்கும் விருப்பத்திலிருந்து உருவாகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இலங்கையில் முதன்முறையாக இந்த தீவிர அரசியல் பிளவு இன்று உருவாகி வருகிறது. வேறு முகாம்களில் உள்ள திச அத்தநாயக்க, தலதா மற்றும் சாகர காரியவசம் ஆகியோர் ஒரே முகாமில் கூடியுள்ளனர். வேறு எதற்காகவும் அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாக்கவே அவர்கள் கூடியுள்ளனர். அரசியல் ரீதியாக பார்த்தால் சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ஷ இடையேயான கூட்டணி நாமலுக்கும் சஜித்துக்கும் தீங்கு விளைவிக்கும் ஒன்றாகவே இருக்கும். அவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்றுபட விரும்புகிறார்கள். இதற்காக தங்களுக்கு இடையே உள்ள நீண்டகால அரசியல் முரணை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். இந்த நிலையில் குற்றவாளிகளுக்கு எதிரான எந்தவொரு விசாரணையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்த அரசாங்கம் அனுமதிக்காது. இது தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய கட்டளை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனிக்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். அவருடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் இலங்கை முதலீட்டு வாரியத்தின் தலைவர் வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜபா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை குறிவைத்து ஈரான் நடத்திய தாக்குதல்களில் இலங்கை பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார்.
எனினும் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என இஸ்ரேலிய தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். காயமடைந்த பெண் இஸ்ரேலின் பேட்யாம் பகுதியில் பணிபுரிந்தவர் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் டெல் அவிவின் தெற்கே பணிபுரியும் ஒரு இலங்கை பெண்ணொருவரும் தான் பணிபுரியும் வீட்டில் ஏற்பட்ட நடுக்கம் காரணமாக அங்கிருந்து வெளியேறியதாக கூறப்படுகிறது.
இலங்கையில் தற்போது உள்ள இஸ்ரேலிய சேவையாளர்களுக்கு இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது.
தற்போதைய இராணுவ சூழ்நிலை காரணமாக விமான நிலையங்கள் மூடப்பட்டதால் திட்டமிடப்பட்ட திகதிகளில் இஸ்ரேலுக்கு திரும்ப முடியாவிட்டால் அவர்கள் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர்களின் மறுநுழைவு விசா காலாவதியானால் அவர்கள் இஸ்ரேலுக்கு திரும்ப முடியாது என்பதால் இன்றைய தினத்திற்குள் அது குறித்து தூதரகத்திற்கு தெரிவிக்குமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார கோரியுள்ளார். மறுநுழைவு விசா காலத்தை நீடிப்பது குறித்து இஸ்ரேல் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும், எனவே தற்போது நாட்டில் உள்ள இஸ்ரேல் செல்ல காத்திருக்கும் பணியாளர்கள் தொடர்புடைய விவரங்களை இன்று பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு நான்கு நான்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஆறு எட்டு மூன்று மூன்று ஐந்து ஒன்று மூன்று அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஆகிய தொலைபேசி எண்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்புமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நான் இனவாதத்தை தூண்டுவதாக குறிப்பிட்டு என்னை கைது செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெறுகின்றன. சிறையில் அடைப்பதாக கூறியோ சுட்டுக் கொள்வோம் என கூறியோ என்னை அச்சுறுத்தி என் குரலை ஒடுக்க முடியாது என முன்னாள் அமைச்சரும் பிவித்துருக்கல உரிமையவின தலைவருமான உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜேவிபியின் செயல்பாட்டாளர்களே என்னை கைது செய்யுமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசாங்கத்தின் பல்வேறு தவறுகளை நான் ஆதாரத்துடன் வெளிப்படுத்துவதால் தான் என்னை கைது செய்வதற்கு தீவிர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நான் இனவாதத்தை தூண்ட முயற்சித்ததாக குறிப்பிட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மீதான சர்வதேச சட்டத்தின் கீழ் என்னை கைது செய்ய அரசாங்கம் திட்டமிட்டு வருகிறது. இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் நீண்ட காலம் பிணை இன்றி என்னை விளக்கமறியலில் வைக்க முடியும் என்பதை அரசாங்கத்தின் திட்டமிடலாகும். சோதனை என்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் என்னிடம் வாக்குமூலம் பெற்று அதன் பின்னர் கைது செய்வதே இதன் நோக்கமாகும். ஆனால் அரசாங்கத்தின் திட்டத்திற்கமைய என்னை கைது செய்ய முடியாது. காரணம், என் மீது அவ்வாறு எந்த குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை. ஜனாதிபதி தனது ஜேர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் நெடியவன் என்பவரை சந்திக்கவிருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகியிருப்பதாக நான் தெரிவித்திருந்தேன். இதனை அடிப்படையாக கொண்டும் என்னை கைது செய்ய முடியுமா என்று கலந்து ஆலோசித்து வருகின்றனர் என்றார்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தலைவர்கள் பிரதி தலைவர்களை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பின் போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆணையாளர்கள் சர்வாதிகாரத்துடன் செயற்படுகின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரு எச்சரித்துள்ளார்.
குருநாகலில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தலைவர்கள், பிரதி தலைவர்கள் தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பின் போது குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆணையாளர்கள் சர்வாதிகாரத்துடன் செயல்படுகின்றனர். இந்த தெரிவுகள் தொடர்பில் பொது நிர்வாக அமைச்சினால் ஆலோசனை வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதற்கமைய ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமா இல்லையா என்பது குறித்து கருத்து கோரல் பகிரங்கமாகவே முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்கு ரகசிய கருத்து கோரலை கோர முடியாது. உறுப்பினர்கள் பகிரங்கமாக தமது கைகளை உயர்த்தி வாக்களிக்க வேண்டும். ஆனால் குருநாகல், புத்தளம், அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் உள்ளூராட்சி ஆணையாளர்கள் அரசாங்கத்திற்கு சார்பாக அரசாங்கத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தவறான முறைமைகளை நடைமுறைப்படுத்துகின்றனர். நீதிமன்றத்தை நாடி இந்த அநீதிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம். அத்தோடு கொழும்பு மாநகர சபை மேயர், பிரதி மேயர் தெரிவுக்கான வாக்கெடுப்பின் போது ஆணையாளர்கள் முறையாக செயல்படுவார்கள் என்று நம்புகிறோம் என்றார்.
இலங்கையில் உயிர்காக்கும் மருந்துகள் உட்பட நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட அத்தியாவசிய மருந்துகளின் கடுமையான பற்றாக்குறை குறித்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கவலை வெளியிட்டுள்ளார்.
இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில், அத்தியாவசிய மருந்துகளின் கடுமையான பற்றாக்குறை தொடர்பில் அரசாங்கம் அவசரமாக தலையிட வேண்டும். முக்கியமான மருத்துவ பொருட்கள் மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்கள் இல்லாததால் பொது சுகாதார அமைப்பு பெரும் சரிவை எதிர்கொள்கிறது. இலவச சுகாதார சேவையை வழங்க வேண்டிய அரசு மருத்துவமனைகள் கூட மருந்துகளை வழங்க முடியாமல் நோயாளிகள் தனியார் நிறுவனங்களிலிருந்து அதிக விலையில் அவற்றை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த பற்றாக்குறை உயிர்களை நேரடியாக ஆபத்தில் ஆழ்த்துவதாகவும் மக்களின் அடிப்படை மனித சுகாதார உரிமையை மீறும் அதே வேளையில் அரசாங்கம் அமைதியாகவும் செயலற்றதாகவும் இருப்பதாகவும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை மனித உயிரை பாதுகாப்பது அரசாங்கத்தின் முக்கிய கடமை என்பதை வலியுறுத்தி அனைத்து பொறுப்புள்ள அதிகாரிகளும் தாமதமின்றி செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கை போலீஸ் சேவையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பல பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி ஆறு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தேசிய போலீஸ் ஆணையத்தின் ஒப்புதலுடன் இந்த இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் பல தடவைகள் போலீஸ் அதிகாரிகள் மத்தியில் இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பொன்னாலை பகுதியைச் சேர்ந்த தமிழரசி ஜீவேஸ்வரன் என்ற யுவதி தேசிய ரீதியாக நடைபெற்ற பத்தாயிரம் மீட்டர் வேகநடை போட்டியில் பங்கு பற்றி மூன்றாவது இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்தை தன்வசப்படுத்தியுள்ளார்.
முப்படை வீரர்கள் மற்றும் ஏனைய போட்டியாளர்களுடன் போட்டியிட்டு அவர் மூன்றாவது இடத்தை பெற்று வெண்கல பதக்கத்தை தன்வசப்படுத்தியுள்ளார். குறித்த யுவதி கருத்து தெரிவிக்கையில்,
போன வருஷம் ஆசிய தெரிவு போட்டிக்கு போய் நாங்கள் பத்துக்குள்ளே வந்த நாங்கள் ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸோட போட்டி போட்டு பத்துக்குள்ளே வந்த நாங்கள். அடுத்த வருஷம் இதே இந்த வருஷம் நடந்த ஜூனியர் நேஷனல் மீட் நடந்தது. அதில் உள்ள ஒரு பழி வாங்குற செயல் போல எங்களை கிரவுண்டுக்கு இறங்க விடாமல் செய்தவ. பேருந்து தான் எங்களோட பயிற்றுவிப்பாளர் விஜிதரன் சார் தான் கதைச்சு என்ன உள்ளுக்கு இறங்க விட்டவ. உள்ளுக்கு இறங்கின பிறகும் ஆஹ் ஒரு என்ன திட்டமிட்ட சதி வேலை போல பவுல் அடிச்சு நிப்பாட்டிட்டினோம். ஆஹ் அந்த ஒரு ஓர்மத்துல தான் இந்த முறை நடந்து இந்த முறை இது வெண்கல பதக்கத்தை வெற்றி பெற்றுள்ள.
அடிக்கப்பட்டது.
ஆஹ் என்னன்னு திட்டமிட்ட சதி வேலைன்னு தான் நினைக்கிறேன் நான்.
என்னத்துக்காக அந்த சதியை செய்தது?
ஆஹ் நாங்க தமிழர் சிங்களவர் அந்த பாகுபாடுன்னு தான் என் கருத்து. இந்த முறை என்னென்னா போன முறை பொட்டெல்லாம் வச்சு கொண்டு தான் போனேன்.
நீங்கள்?
இந்த முறை ஆஹ் நான் பொட்டை எடுத்துட்டு ஒரு சிங்கள பிள்ளை போல தான் போனேன். இந்த முறை ஒரு ஃபவுல் கூட அடிக்கல. போன முறை ஃபவுல் அடிச்சது. எங்களுக்கு மட்டும் திட்டமிட்டு நடந்த போல நடந்தது. எனக்கு இந்த விளையாட்டுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிற என் அப்பா அம்மாவுக்கு முதல் நன்றியை சொல்றேன். அதோட எங்களோட பயிற்றுவிப்பாளர் Subash sir, Price sir, Vijitharan sir, Nishanth coach, அதோட எங்க எனக்கு ஸ்பான்சர் பண்ற குணா அண்ணன், மதி அண்ணன், விக்டோரியன் கிளப் எல்லாருக்கும் மிக்க நன்றி.
மன்னார் பள்ளிமுனையில் கடற்படை வசமுள்ள மக்களின் காணிகள் மீண்டும் மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என டெலோ தலைவரும் வன்னி பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இந்த பள்ளிமுனை கடற்படையினர் வசம் இருக்கிற பொதுமக்களுடைய காணிகள் சம்பந்தமாகவும் நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தோம். ஜனாதிபதிக்கும் இது சம்பந்தமாக கடிதங்களை அனுப்பியிருந்தோம். ஆனால் இப்பொழுது ஒரு மாற்று நடவடிக்கை நடைபெறப் போவதாக நாங்கள் அறிகிறோம். நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. வருகிற இருபதாம் தேதி இந்த இந்த கடற்படையினுடைய காணிகளை அளவிடப் போவதாக நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்கப் போவதில்லை. மக்கள் நிச்சயமாக போராடுவார்கள். இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கும் நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம், இந்த நிலைமையை இந்த நிலைமையை மாற்றுவதற்காக. அதே போல் இங்கே இருக்கின்ற அபிவிருத்தி குழு தலைவருக்கும் இது சம்பந்தமாக நாங்கள் முறைப்பாடு செய்ய இருக்கிறோம். ஆகவே இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பள்ளிமுனை மக்களுடைய காணிகள் பொதுமக்களுக்கு பயந்தளிக்கப்பட வேண்டும். அவை கடற்படைக்கு அதை அபகரிக்கின்ற செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்லாது மக்கள் போராட்டம் வெடிக்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே ஜனாதிபதியிடமும் இது சம்பந்தமாக நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேச இருக்கிறோம். இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்பதை நாங்கள்.
மெதகம போலீஸ் பிரிவின் பலகசார பகுதியில் கணவன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மனைவி உயிரிழந்துள்ளார்.
நேற்று மாலை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இறந்தவர் மெஹதம மெக்கந்தவின்ன பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதானவர் என தெரிய வந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பலகசார வீதிக்கு அருகில் பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக மெதகம போலீஸ் நிலையத்தில் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் குழு சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. சடலம் மெதகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பின் சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய மெதகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை தபால் திணைக்களத்தின் மனித வளத்தை மேம்படுத்தும் நடவடிக்கையாக முன்னூற்றி எழுபத்தி எட்டு தபால் நிலைய தற்காலிக உப அதிபர்களுக்கு நிரந்தர நியமனங்களை வழங்க அரசு தீர்மானித்துள்ளது.
அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். நேர்முக தேர்வு மூலம் தெரிவு செய்யப்பட்ட இந்த முன்னூற்றி எழுபத்தி எட்டு தபால் நிலைய தற்காலிக உப அதிபர்களுக்கு நிரந்தர ஓய்வூதிய உரிமையுடன் கூடிய நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவையின் சிறப்பு அனுமதியும் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நியமன வழங்கல் விழா இன்று கொழும்பு மாவட்ட செயலகத்தின் பிரதான கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது.
பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கும் இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ரெமி லம்பேட்டுக்கும் இடையிலான சந்திப்பொன்று அண்மையில் பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றது.
பிரதமர் பிரெஞ்சு தூதுவர் டெமி லம்பர்ட்டை வரவேற்றதுடன் இலங்கைக்கும் பிரான்சுக்கும் இடையிலான நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்பு குறித்து பாராட்டு தெரிவித்தார். இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் குறித்து இந்த சந்திப்பின் போது விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் ராஜதந்திர உறவுகள் துறையில் உள்ள அதிகாரிகளுக்கான பிரெஞ்சு மொழி பயிற்சி வாய்ப்புகளை விரிவுபடுத்துதல் மற்றும் சிவில் சேவை உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சி நிகழ்ச்சி திட்டங்களை வலுப்படுத்துதல் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கையின் முக்கிய துறைகளில் பிரெஞ்சு அரசாங்கம் செய்துள்ள குறிப்பிடத்தக்க முதலீட்டிற்கும் இலங்கையில் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் குறிப்பாக பாரிஸ் கிளப் மூலம் பிரெஞ்சு அரசாங்கம் இலங்கைக்கு அளித்து வரும் தொடர்ச்சியான ஆதரவிற்கும் பிரதமர் தனது பாராட்டுகளை தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான கலாச்சார, கல்வி மற்றும் பொருளாதார துறைகளில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தவும் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் பிரெஞ்சு அரசாங்கத்தின் உறுதிப்பாடு மற்றும் ஆதரவை இலங்கைக்கான பிரெஞ்சு தூதுவர் மீண்டும் வலியுறுத்தினார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் இருநூற்றி இருபது கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்றும் வெடியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இராணுவ புலனாய்வுத்துறை மற்றும் சிறப்பு அதிரடிப்படை இணைந்து இன்று அதிகாலை மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே கஞ்சாவுடன் குறித்த பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இலங்கை இராணுவ புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடல் மார்க்கமாக கொண்டு வந்த கஞ்சா இருநூற்றி இருபது கிலோகிராமை இறக்கிக் கொண்டிருந்த போது இராணுவ புலனாய்வுத்துறையும் சிறப்பு அதிரடிப்படையினரும் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். எனினும் இருநூற்றி இருபது கிலோகிராம் கஞ்சாவும் படகும் அதன் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட இருநூற்றி இருபது கிலோகிராம் கஞ்சாவையும் படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் என்பவற்றை பருத்தித்துறை போலீசாரிடம் ஒப்படைக்க சிறப்பு அதிரடிப்படை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுந்த் அருகே இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இன்று அதிகாலை டேராடூனிலிருந்து கேதார்நாத் நோக்கி பயணித்த உலங்கு வானூர்தியை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குப்தகாஷிக்கு சென்று கொண்டிருந்த ஹெலிகாப்டர் கௌரிகுண்ட் அருகே காட்டுப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த உலங்கு வானூர்தியில் ஒரு விமானி உள்ளிட்ட ஐந்து பெரியவர்கள் மற்றும் ஒரு சிறுவன் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹெலிகாப்டரில் இருந்த பயணிகள் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விபத்துக்கு அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். அந்த பகுதியில் வானிலை மிகவும் மோசமாக இருந்ததால் ஹெலிகாப்டர் வழி தவறி சென்றதாக கூறப்படுகிறது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் இந்த ஹெலிகாப்டர் விபத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. வேணாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.